தான் கருவுற்று இருப்பதை குடும்பத்தில் இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் தெரியப்படுத்துறாங்க இந்த பொண்ணு. இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்ம குடும்பத்தில் இப்படி ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடப்பது போல தோணுது. முதல்ல குடும்பத்துல மூத்தவங்களான பாட்டி அம்மா கிட்ட காட்டுறாங்க. அவங்க பார்த்துட்டு சந்தோஷத்துல கண் கலங்குறாங்க.
ஏன்டி ஏன்டி?
அடுத்தடுத்த உறவுகளுக்கு தெரியப்படுத்தும் போது நமது கண்களிலும் கண்ணீர் வழிகிறது. தாய் விதையை வாழ வைத்த மழை, ஒரு ஊசியை உருவாக்கிய இழை, தொப்புள் கொடியை தொடர வைத்த கதை. தாயின் கருவறையே ஒரு மனிதன் முதலில் தரிசித்த கோயில். தாயே முதல் தெய்வம். பெண்ணே, அதை நீ வென்றெடுத்து விட்டாய். வாழ்க பல்லாண்டு.